ஏங்க, என்னால் இன்னைக்கு உடம்புக்கு முடியலை. இந்த சமோசாக்களை இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் நீங்கள் விற்றுட்டு வாங்குங்க. தயவு செஞ்சு போங்கங்க. ஏன்னா நேற்று பெய்த மழையால் நனைஞ்சனால எனக்கு எழுந்து நிற்கிறதுக்கு கூட முடியலை
ம், இது நல்ல கதை. ஏன் மகாராணிக்கு உங்கள் மகன் தெரியலையோ? என்னாலலாம் எங்கேயும் போக முடியாது. முடிஞ்சா வித்துக்கோ, இல்லைன்னா அப்படியே இரு.
அப்படின்னு கோவமா பேசிட்டு ராமு வீட்டை விட்டு வெளியே போணுச்சு. இதை பார்த்த கண்ணம்மா ரொம்ப கவலைப்பட்டு அழ தொடங்குச்சு. கண்ணம்மாவோட மகன் சின்னா பக்கத்தில் வந்து
ஏம்மா அழறீங்க? நான் தான் இருக்கேனே, நான் போய் வித்துட்டு வரேன், நீங்கள் தைரியமாக வீட்டில் இருங்க
அப்படின்னு சொன்னான். ஆனால் கண்ணம்மாவுக்கு தன் மகன் இன்னும் சின்ன பிள்ளை, அவனால் சரியாக வியாபாரம் செய்யவும் தெரியாது, அது போக இந்த கூடையை தூக்கி கொண்டு பறக்கவும் முடியாது. அதனால் கண்ணம்மா மறுத்தது. ஆனால் சின்னா பிடிவாதமாக நின்று அந்த கூடையை எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு பறந்து போச்சு. இன்னொரு காட்டுக்கு போய் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு இடத்தை தேடி வியாபாரம் செய்ய ஆரம்பித்தது. அப்போது அந்த வழியாக ஒரு குருவி அங்கேயும் இங்கேயுமா ரொம்ப நேரமாக பறந்துக்கிட்டு இருந்துச்சு. பிறகு ரொம்ப நேரம் கழிச்சு அந்த குருவி சின்ன பக்கத்தில் வந்து, தம்பி எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமாப்பா?
சொல்லுங்கம்மா, என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன். என்ன சமோசா வேணுமா? பணம் இல்லையா?
அதெல்லாம் அதெல்லாம் இல்லைப்பா, எனக்கு ஒரு சின்ன உதவி. பின்னேரம் தொடர்ந்து பெய்கிற மழையால் என்னோடய வீடு மரத்துலேருந்து கீழே விழுந்து கொஞ்சம் உடஞ்சிருச்சப்பா. என்னோட கணவர் வேறு வீட்டில் இல்லை, அதால் எனக்கு ஒரு சின்ன பையன்தான் இருக்கா, அவனே வச்சுக்கிட்டு எனக்கு செய்கிறது ரொம்ப கஷ்டம். அக்கம் பக்கத்தில் போய் உதவி கேட்டேன், ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் யாரும் உதவிக்கு வர்ற மாதிரி தெரியலை. நீ கொஞ்சம் வந்து உதவ முடியுமாப்பா கொஞ்ச நேரம் அப்படின்னு கெஞ்சி கேட்டுச்சு.
இப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் வானமும் இருட்டிக்கிட்டே வந்துச்சு. கொஞ்சம் மலைச்சாரல்களும் பெய்ய ஆரம்பித்தது. இதனால் சின்னா மேலும் தாமதப்படுத்தாமல் அந்த அம்மா குருவிக்கு உதவுறதுக்கு முன் வந்துச்சு. ரெண்டு குருவிகளும் சேர்ந்து
அந்த உடஞ்ச வீட்டை மறுபடியும் கஷ்டப்பட்டு செஞ்சு எடுத்துச்சு. மழை பெய்ய தொடங்கினால சின்னாவும் அந்த வீட்டுக்குள்ளே போய் அந்த அம்மாவோட பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்போது அந்த அம்மா சின்னா குருவியை பார்த்து இப்படி கேட்டுச்சு, என்னால் உன்னோட வியாபாரமும் கெட்டு போச்சு, அது போக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உடனே உதவி செய்ய வந்த பற்றியா அந்த குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லா சமோசாவையும் வாங்குறதுக்கு எனக்கிட்ட ரொம்ப பணம் இல்லைப்பா, அதால் என்னால் முடிஞ்சு ரெண்டு மூணு சமோசாக்களை வாங்கிடுறேன். ஆமாம், நீ ஏன் இந்த சின்ன வயசில் இவ்வளோ கஷ்டப்படுற? இந்த கூடையை தூக்கிட்டு ரொம்ப தூரம் உன்னால் பறக்கவும் முடியாது. உன்னோட அம்மா அப்பாலாம் என்ன செய்கிறாங்க?
மன்னிச்சுக்கப்பா, இதை ஆரம்பத்தில் கேட்க வேண்டிய கேள்வி. நான் இருந்த பதட்டத்தில் நான் இருந்த பதட்டத்தில் என்னால் ஒன்றுமே கேட்க முடியலை. நான் தன்னோட அப்பாவோட பொறுப்பில்லாத நிலைமையும் அம்மா படுற கஷ்டத்தையும் எடுத்து சொன்னுச்சு. அதுக்கு அந்த குருவி, ஓ அப்படியா, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, உங்கள் அப்பா நிச்சயமாக திருந்துவார். நான் ஒரு நான் கொஞ்சம் விதைகளை தாரேன். இந்த விதைகளை கொண்ட உங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் இருக்கும்போது அவங்க கையில் நான் சொல்கிற மாதிரி சொல்லி கொடு.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்து கொஞ்சம் மழை விட்டதும் சின்னா தன்னோட வீட்டுக்கு புறப்பட்டுச்சு. அங்கே தன்னோட அம்மா அப்பா குருவிகளை பார்த்து சின்னா அன்னைக்கு வியாபாரம் செஞ்ச பணத்தை தன்னோட அம்மா கிட்ட கொடுத்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
அந்த விதைகளை அப்பா கையால் கொடுத்து இப்படி சொன்னுச்சு சின்னா.
அப்பா, இந்த விதைகளை ஒரு முனிவர் தான் கொடுத்தாரு. இந்த விதைகளை விதைச்சி நம்ம எவ்வளோ தூரம் பாதுகாத்து கஷ்டப்பட்டு வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுக்குமா. நம்பிக்கை இருந்தால் அதை செய்ய சொன்னாரு.
அப்படின்னு சொல்லி கொடுத்துச்சு. ஆனால் சின்னாவோட அப்பாவுக்கு கடுமையாக கோவம் வந்து,
யாரோ சமோசாக்களை வாங்கிட்டு விதைகளை கொடுத்து ஏமாத்திருக்கிறதா நினச்சி அந்த விதைகள் எல்லாத்தையும் வீட்டுக்கு வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு சின்னாவோட அப்பா கோவத்தோட அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சின்னாவோட அம்மா சின்னா பக்கத்தில் வந்து ஆறுதல் சொன்னுச்சு. மறுநாள் காலையில் விடிஞ்சதும் வெளியே வந்த கண்ணம்மா,
என்னங்க என்னங்க எழுப்பி வாங்க,
ஏண்டி ஏண்டி விடிய காலையில் இப்படி கத்துற, இரு வாரேன்.
அங்கே பாருங்க, சின்னா நேற்று கொண்டு வந்து கொடுத்த விதையை நீங்கள் கோவமாக வீசி எறிஞ்சீங்கல்ல, அந்த விதைகளெல்லாம் மரமாக வளர்ந்து அந்த மரநிலைய பழமாகவும் இருக்குது.
அட ஆமாம் கண்ணம்மா, என்னோட கண்ணையே என்னால் நம்ப முடியலையே. இது எப்படி சாத்தியமாகும்? நேற்று சின்ன அந்த விதைகளை கொண்டு வந்து கொடுக்குறப்ப நான் நினச்சேன் யாரோ சின்னாவை நல்லா ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி. ஆனால் இந்த விதைகள் ஒரு மாய விதைகளாக தான் இருக்கணும் கண்ணம்மா. இல்லைன்னா ஒரே நாளில் விளைச்சி பழ பழமும் வர்றதுக்கு சாத்தியமே இல்லை. நம்ம இந்த பழங்களை வச்சு ஒரு சின்னதாக ஒரு கடையை ஆரம்பிப்போம். இந்த மழை காலத்தில் இந்த பழங்களை விற்று ஏதோ ஒரு வகையில் ஒரு வருமானமும் வரும் நமக்கு.
ஆமாங்க, அதே தான் நான் நினச்சேன். பாருங்கள், இத்தனை வருஷமாக நம்மளும் வியாபாரம் செய்கிறோம், ஆனால் எந்த மாற்றமும் வரல. நம்ம குழந்தை ஒரு நாள் தான் வெளியே போனால் ஒரு பெரிய அதிர்ஷ்டத்தையே தேடிக்கிட்டு வந்திருக்கான். உண்மையிலேயே அவன் பெரிய அதிர்ஷ்டசாலி தாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு கடையை ஆரம்பிப்போம், ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் சரி வியாபாரம் ஆகலாம் தானே. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சின்னாவுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. தன்னோட அப்பாவும் சோம்பேறித்தனத்தையே மறந்து இப்படி சுறுசுறுப்பாக இயங்குறதை பார்த்து சின்னா ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டான். பிறகு தன்னோட அம்மா அப்பாவுக்கு கடையை போடுறதுக்கு உதவி செய்தான் சின்னா. அவங்க நினச்ச மாதிரி ஒரு குட்டி கடையை ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்த கொஞ்ச நேரத்தில் ஒரு கிளி பழம் சாப்பிட வந்தது. அந்த கிளி ஒரு பழத்தை வாங்கி சாப்பிட்டு ராமு அண்ணா, உங்கள் பழம் ரொம்ப ருசியாக இருக்குது, எனக்கு இன்னும் கொஞ்சம் பழம் தாங்க, நான் வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பழங்களை வாங்கிட்டு போணுச்சு. அடுத்த நிமிஷம் அந்த பழக்கடை விஷயம் காடெல்லாம் பரவி பறவைகளெல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு பழம் வாங்க வந்துச்சு. இந்த விஷயம் நாட்டு அரண்மனை வரை தெரிய வந்துச்சு. ராஜாவும் காவலாளிகளை அனுப்பி நிறைய பரிசு பொருட்களோட அந்த பழங்கள் கொஞ்சம் அரண்மனைக்கு வாங்கி வர சொன்னார். ராமு எதிர்பார்த்ததை விட வேகமாக பழங்களெல்லாம் முடிஞ்சது. அதே போல் தோட்டத்துலேயும் எவ்வளவு பழம் பிடுங்கினாலும் அந்த பழங்கள் குறையாம மரம் நிறைய பழங்கள் இருந்து கொண்டே இருந்துச்சு. இதை பார்த்து ஆச்சரியமடைந்த ராமு கண்ணம்மாவை பார்த்து இப்படி சொன்னிச்சு.
உண்மையாகவே சின்னா சொன்ன மாதிரி ஒரே நாளில் நம்ம வாழ்க்கையே மாறிடுச்சு பாரு. இந்த விதைகள் உண்மையாகவே மாய விதைகள் தான். இந்த விதைகளால் பொண்ணும் பொருளும் நம்மளை தேடி வருது. நம்ம குழந்தை ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
சின்னாவோட அம்மா தனியாக இருக்கும்போது சின்னா அம்மா கிட்ட போய் காட்டுக்கு போகும்போது அந்த விதைகள் எப்படி கிடைச்சது அப்படிங்கிற உண்மையான விஷயத்த சொன்னான். அதுக்கு பிறகு கண்ணம்மா அந்த அம்மாவை தேடி போய் நன்றி சொல்ல நினைச்சது. பிறகு கண்ணம்மாவும் சின்னாவும் ராமுவை வியாபாரத்தை பார்த்துக்க சொல்லிட்டு ரெண்டும் அந்த அம்மாவை தேடி போணுச்சு. அம்மா, நீங்கள் கொடுத்த அந்த மாய விதையால் ஒரே நாளில் எங்கள் வாழ்க்கையே மாறி போச்சு, ரொம்ப நன்றி அம்மா. அதுக்காக கொஞ்சம் பரிசு பொருட்களும் கொண்டு வந்திருக்கேன், நீங்கள் மறக்காமல் அதை ஏற்றுக்கணும். அடடா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அந்த விதை எனக்கு ஒரு முனிவர் கொடுத்தாரு, அதில் தான் கொஞ்சம் உங்களுக்கும் கொடுத்தேன். அதை பயிரிட்டு நாங்களும் பயிர் நிறைஞ்சிருக்கோம். தயவு செஞ்சு இந்த பரிசெல்லாம் எடுத்துக்க போங்க. உங்கள் குழந்தைய நீங்கள் நல்லா வளர்த்துருக்குறீங்க. எந்த கஷ்டத்துலேயும் மற்றவங்களுக்கு உதவுற மனப்பான்மை இருக்குது, அதனால் அவனுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு மறுத்துருச்சு. ஆனாலும் கண்ணம்மா எவ்வளோ சொல்லி கேட்காம அந்த பரிசு பொருட்களை அந்த குருவிக்கு கொடுத்துட்டு கண்ணம்மாவும் சின்னாவும் ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட வீட்டுக்கு வந்தாங்க.